Hi friends, welcome to Rocky channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு 2.1 amplifier ரெடி பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன மாதிரி காம்பனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃப்ரண்ட்டு லுக்கு. ஃப்ரண்ட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா அக்ரிக்கல் பேனலில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சப்புக்கு வால்யூம் கண்ட்ரோலும் இது வந்து மாஸ்டர் கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். ரெண்டு லெஃப்ட் ரைட்டு சேனல் ஸ்டீரியோக்கோசம் நம்ம மாஸ்டர் கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். ஃபுல் பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பிராண்டட் லுக்கில் வரும் இந்த amplifier. நம்ம வந்து ஜி ஸ்டாரோட 072 என்ற மாடலில் ஒரு ப்ளூடூத் பிளேயர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஓகேங்களா? இது செலக்டர் சுவிட்சு, டிவி, டிவிடி, ஆக், யூஎஸ்பிக்கு நம்ம செலக்டர் சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு மைக் போட்டு கொடுத்துருக்கோம். பேஸ் ட்ரிபிள் நம்ம வந்து வால்யூம் கண்ட்ரோல் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இதான் இன்டீரியர் லுக்கு. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து transformer எடுத்தீங்கன்னா 30 0 30 10 ampere transformer use பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசியாக வந்து ஏசி டு டிசியாக கன்வெர்ட் பண்ணதுக்கோசம் ரெண்டு 63 வோல்ட்டு 10,000 EFல வந்து நம்ம capacitor போட்டு அதை டிசியாக கன்வெர்ட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு 45 வோல்ட் வரும். 45 கிட்ட வோல்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ போர்டு. நம்ம அல்ட்ராஜிட்டோட 300 வாட்ஸ் ஸ்டீரியோ போர்டு தான் லெஃப்ட் ரைட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மகாராஜாவோட 4 ஃபீட் மோனோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 வாட்ஸ் RMS கிடைக்கும். JBL subwoofer, Pioneer சப்வூஃபருக்குலாம் எல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வசந்தோட ஆல்பா பிடின்ற ஒரு பிடி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பேஸ் டிபிள் நல்லா சூப்பராக கடை இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேபிஎலோட மகாராஜாவோட JBL சப்பு ஃப்ரீ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கரெக்டாக ஒரு JBL சப்பு ஃபருக்கு பக்கா மேட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்ட்ராஜிட்டோட ஒரு 2.1 ஸ்பீக்கர் Protection ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்பீக்கரை வந்து டிசி வோல்ட் எதனா வரும்போது ஸ்பீக்கர் Protection வந்து அது ப்ரொடக்ஷன் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு வந்து ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஃபேனுக்காக நம்ம வந்து சென்சார் கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ஹீட் ஆகும்போது stereo board mono board heat ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து 35 டிகிரி செல்சியஸில் ஹீட் ஆகும்போது ஃபேன் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி சென்சார் வந்து நம்ம ரெகுலராக ஃபேன் ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டு பக் கன்வெர்ட்டர் கொடுத்து ஒரு பக் கன்வெர்ட்டர் வந்து நம்ம வந்து லைட்டுக்கும் இன்னொரு பக் கன்வெர்ட்டர் கொடுத்து நம்ம வந்து ப்ளூடூத் போர்டுக்கும் 5 வோல்ட்டுக்கு வந்து ப்ளூடூத் போர்டு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கில் பார்த்தீங்கன்னா Banana socket தான் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஜி ஸ்டாரோட 349990ன்ற ஒரு கேபினெட்டு. நல்ல சூப்பராக குவாலிட்டியான கேபினெட்டாக இருக்கும். திக்னஸ் நல்லா நல்லா ஹெவியாக இருக்கும் பஸ்ஸுக்கு. பாருங்கள், ஒயரிங்லாம் நம்ம நீட்டாகவே நம்ம நல்லாவே பண்ணியிருக்கோம். இந்தமாரி உங்களுக்கு யாருக்காவது வந்து amplifier ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் நான் நம்பர் கொடுக்குறேன். நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு எந்த மாரி தேவைன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு லுக்கு. நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ அண்டு பிங்க் கலர் லைட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்தமாரி ஒரு கலர் கொண்டு வந்திருக்கோம். பார்க்க நல்லா ஒரு ஸ்போர்ட்டி லுக்கில் பிராண்டட் amplifier லுக்கில் இருக்கும். இந்தமாரி உங்களுக்கு யாராவது amplifier ரெடி பண்ணணும் வீட்டுக்கு அப்படின்னா என் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியாக இந்த amplifier ரெடி பண்ணலாம் friends. Thank you friends, thank you வாட்சிங். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த ஆம்பிளிஃபையரோட ஆடியோ டெஸ்ட் வந்து நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள் ஆடியோ எப்படி குவாலிட்டியாக வந்திருக்குன்னு. இல்லை வேறு எதனா உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட் பண்ண வீடியோ வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இல்லை எனக்கு வந்து amplifier வந்து அசம்பிளி பண்ண தெரியும், அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஃபேர் பாண்ட்ஸு, கேபினெட்டு அண்டு ஆடியோ போர்டு இதெல்லாம் வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் உங்களுக்கு அது என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு அந்த கிட்டு, ஃபுல் கிட்டு என்ன ரேட்டு, ப்ரைஸ் எல்லாம் சொல்கிறேன். Thank you, thank you friend, thank you.
பருவச்சிட்டே பவளத்திட்டே இதழை தந்தா.